Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள். இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்கா சங்கிலியான வொண்டர்லா ஹாலிடேஸ் வொண்டர்லா சென்னையை துவங்குவதாக அறிவித்துள்ளது. இது இந்தியாவின் குடும்ப பொழுதுபோக்கு நிலப்பரப்பில் ஒரு எதிர்கால மைல்கல்லை குறிக்கின்றது. சென்னையின் அழகிய பழைய மகாபலிபுரம் சாலையில் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பது ஏக்கர் பரப்பளவில் அறுநூற்றி பதினோரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் கட்டப்பட்டுள்ள வொண்டர்லா சென்னையின் எதிர்கால புதுமை மற்றும் பண்டைய தமிழ் கட்டிடக்கலை ஆகியவற்றின் கலவையை குறித்து ஒரு துணிச்சலான புதிய அத்தியாயத்தை குறிக்கின்றது. இந்த பூங்காவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்ற முக்கிய பிரமுகர்களுடன் இணைந்து திறந்து வைக்கிறார். இந்த பூங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இரண்டாம் தேதி பொதுமக்களுக்கு திறக்கப்படும். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அருண் கே சிட்லப்பிள்ளி, தீரன் சௌத்ரி, ஏ ஜி ஹரிகிருஷ்ணன், வைஷாக் ரவீந்திரன் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: வொண்டர்லா சென்னையில் நாற்பத்தி மூன்று உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் உள்ளன. இதில் உயர் த்ரில் குடும்பம் மற்றும் குழந்தைகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் என்ற பிரிவுகளில் உள்ளன. இவை தினமும் ஆறாயிரத்தி ஐநூறு பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. வொண்டர்லா சென்னைக்கான டிக்கெட்டுகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது அடிப்படை விலையில் துவங்குகின்றன. ஆன்லைன் முன்பதிவுகளுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடியும், ஒரிஜினல் கல்லூரி ஐடியை காண்பிக்கும் மாணவர்களுக்கு மட்டும் இருபது சதவீதம் சலுகையும், குழுக்கள் மற்றும் பருவ காலங்களுக்கு ஏற்ப பிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சலுகைகளும் உள்ளன என்று அவர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளா ஆர்வமா பார்த்துட்டு இருந்த வண்டர்லா சென்னை வரப்போகுது. அஹ் டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு லான்ச் ஆகுது. டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பனா இருக்க போகுது வண்டர்லா சென்னை. அறுபத்தி நாலு ஏக்கர் பிளாட்ல நாற்பத்தி மூணு ரைடு, தரமான உலகத்தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம வண்டர்லா பார்க் ஓப்பன் ஆகுது. அஹ் தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற வண்டர்லா சென்னை டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள். வாங்க, வண்டர்லா டாட் காம்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, மஜா பண்ணலாம். Thank you. Wonderla சென்னையில பாத்தீங்கன்னா இந்தியாலே முத தடவை வர போற இன்வெர்டட் ரோலர் கோஸ்டர் வண்டர்லா சென்னையில மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி spin wheel, India's highest rotation ride வந்து இந்தியால மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹை த்ரில் ரைட்ஸ் எல்லாம் வச்சு வண்டர்லா சென்னை வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஒன்னாம் தேதி லான்ச் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பன் இருக்கு. Safety standards audited by international as well as Indian agencies. இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ஸும் daily maintenance checks, monthly maintenance checks, annual maintenance checks and world class first aid and safety measures இருக்கிற ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் உங்களுக்காக சென்னையில வண்டர்லா சென்னை ஓப்பன் ஆகுது டிசம்பர் ரெண்டாம் தேதி. பிரைசிங் இருக்கு, week day pricing and weekend pricing. Week day pricing வந்து thousand four hundred and eighty nine rupees including tax. Weekend pricing வந்து thousand seven hundred and seventy nine rupees including tax. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படத்துல எல்லாம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃபராக one one nine nine including tax வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்க நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அது புக் பண்ணலாம். சீக்கிரமா புக் பண்றது, ஏன்னா டிக்கெட் எப்ப வேணா சோல்ட் அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ இப்பவே புக் பண்ணிடுங்க. Thank you. இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. காலேஜ் ஐடி காமிச்சா போதும். ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் புக் பண்ணிட்டு வந்தா காலேஜ் ஐடி காமிச்சா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் வருது. ஸ்கூல் குரூப்ஸ், காலேஜ் குரூப்ஸ் வராங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட்ஸ் வந்து டைரக்டா நம்மள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இருக்கும். கார்பரேட் அவுட்டிங்ஸும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம பர்த்டே மந்த், இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம்னா இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer இருக்கு.
இங்க வண்டர்லா ஸ்பெஷல் ரைடு தான். எல்லா ரைடும் ஸ்பெஷலா இருக்கும். மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இல்லை. இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இம்போர்ட்டட் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆஹ் அப்புறம் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்க கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்குது. ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த அந்த கொஞ்சம் ப்ரீமியம் பொசிஷனிங் பண்ணுறது, அதுக்கே கொஞ்சம் ரேட் எல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். But ex are also the speciality is that Wonderla பார்க்ல ஒரு டிக்கெட் ப்ரைஸ்ல எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து திருப்போரூர் பக்கத்துல இள்ளலூர் கிராமத்துல இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம். சென்னையில இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், சென்னை சிட்டி சென்டர்ல இருந்து. கிட்ஸ்க்கும் தனி ரேட் இருக்கு. கிட்ஸுக்கு வந்து ஆஹ், ஒரு டிஸ்கவுண்டட் ரேட் இருக்கு, தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.